சென்னை அண்ணா பல்கலைக்கழக பதிவாளர் குமார் செய்தியாளர்களை சந்தித்து வருகின்றார். அந்த நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
உண்டான அவங்களுடைய முக்கியமான கோரிக்கை ரெகுலேஷன் டூ தௌசண்ட் செவன்டீனில் இருக்கிற குறைகளை சொல்கிறாங்க. இந்த ரெகுலேஷன் டூ தௌசண்ட் செவன்டீனுங்கிறது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வேரியஸ் ஃபாரத்தில் டிஸ்கஸ் பண்ணி முடிவெடுத்த விஷயம். இது இன்றைக்கி டிசிஷன் எடுக்கல, இல்லை நேற்று டிசிஷன் எடுக்கல. அதனால் அவங்களுக்கு அந்த கரிக்குலம், அதனுடைய பர்பஸ்ஸு, அதே மாதிரி சிலபஸ் அதெல்லாம் அவங்களுக்கு இன்னும் சரியானபடி விளங்கலைன்னு நினைக்கிறோம். அதை நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு விளக்கமாக சொல்கிறோம். அதை எல்லா காலேஜுக்கும் தெரியப்படுத்தியிருக்கோம். அண்ணா யூனிவர்சிட்டியோட வெப்சைட்டில் இருக்குது. முதலால மாணவர்கள் கரிக்குலம்னா என்னென்னு புரிஞ்சுக்கணும். அதை வெப்சைட்டில் பார்த்தா தான் அவங்களுக்கு தெரியும். இன்றைக்கி பல்வேறு தரப்பட்டான முயற்சிகளை அரசு லெவலில் எடுத்திருக்காங்க. மேசிவ் ஓப்பன் ஆன்லைன் கோர்ஸ்னு ஒன்று இருக்குது. அது நிறையா பேருக்கு தெரியாது. அந்த கோர்ஸ் வழியாகவும் அவங்க கிரெடிட் ஏர்ன் பண்ணலாம். அந்த கிரெடிட்டும் கம்ப்ளீட் பண்ணால் இந்த தேவையான கிரெடிட்டை கம்ப்ளீட் பண்ணதாக எடுத்துக்கொள்ளப்படும். மாணவர்களுடைய கோரிக்கை திருப்பியும் ஒரு சிலருக்கு சரியானபடி புரியல இந்த கரிக்குலம் சிஸ்டம்னா என்னென்ன. அதனால் அவங்க கரிக்குலம் என்னென்னு தயவு செய்து அவர்கள் அவங்களுடைய காலேஜில் போய் கேட்கலாம், இல்லைன்னா யூனிவர்சிட்டியோட வெப்சைட்டில் பார்க்கலாம். இது விஷயமா இன்னொரு பத்து நாளில் அவங்களுடைய கோரிக்கைகளை என்னன்னு கேட்குறதுக்கு ஒரு குழு அமைத்து அந்த குழுவுடைய பரிந்துரையின்படி தான் நாங்கள் முடிவெடுக்க முடியும். ஏன்னா இந்த சிலபஸ் ஃபார்ம் பண்ணது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த பல்வேறு நிலையிலான முயற்சி. அதனால் மாணவர்களுடைய குறைகளை முக்கியமான அணுகுமுறையில் தான் பண்ண முடியும். அந்த அணுகுமுறை என்னென்னா, வெவ்வேறு தரப்பட்ட வல்லுநர்களை வரவழைத்து இந்த மாதிரியான பாடத்திட்டத்துக்கு இந்த மாதிரியான காரணத்துக்காக இந்த ரெகுலேஷன்ஸை உருவாக்கியிருக்கோம். இதில் எப்படி அவங்க மாற்றம் கேட்குறாங்க, அந்த மாற்றத்தை எப்படி செயல்படுத்தலாம், இல்லை யோசிக்கலாம் அப்படின்னு நாங்கள் யோசி முதல்ல அதை கலந்து ஆலோசிக்கணும். அதுக்கு ஒரு பத்து நாள் டைம் கேட்டிருக்கோம். அந்த பத்து நாளைக்குள்ளார அதை முயற்சி எடுத்து முடிச்சு தருவோம்.
சார், இந்த ரெகுலேஷன் அது என்ன ரெகுலேஷன்?
அவங்க அவங்க முக்கியமா அவங்க என்ன கேட்குறாங்க சார்?
அது மாணவர்கள் பாதிக்க அறிவில் கூடிய அந்த ரெகுலேஷன் என்ன?
அவங்களுடைய பிரதானமா கேட்கறது என்ன?
ரெகுலேஷன்ஸ் டூ தௌசண்ட் செவன்டீனுங்கிறது சாய்ஸ் பேஸ்ட் கிரெடிட் சிஸ்டம். இந்த சாய்ஸ் பேஸ்ட் கிரெடிட் சிஸ்டம்ன்றது ஒரு மாணவர் அவருடைய பாடத்திட்டத்துக்கு தேவையான வகுப்புகளெல்லாம் போய் கலந்து கொள்ளலான்ற ஒரு ஒரு ஓப்பன்னஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த குயிக்காக ஒரு கிரெடிட்டை எடுத்து முடிச்சிடலாம் ஒரு கோர்ஸை. அந்த நாலாவது வருஷம் அவருக்கு வேண்டாத அவருக்கு விருப்பம் பண்ணிய பாடத்திட்டங்கள்லேயும் போய் சேர்ந்து படிக்கலாம். ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டு எலக்ட்ரானிக்ஸ் போய் படிக்கலாம். இது சாய்ஸ் பேஸ்ட் கிரெடிட் சிஸ்டத்தினால மட்டும்தான் முடியும். இது கரிக்குலம் தெரிஞ்சாதான் அவங்களுக்கு புரியும். இதை தாண்டி அவங்க வெறும் அரியர்ன்ற நிலையில் மட்டுமே சத்தம் போட்டுட்ருக்காங்க, இல்லை வருத்தப்படுறாங்க. அதான் அவங்களுக்கு முதல்ல தெளிவுபடுத்தணும் விரும்புகிறோம். அந்த தெளிவை அவங்க தான் பெற முடியும். இல்லைனா அந்தந்த கல்லூரியில் இருக்கிற பிரின்சிபல்ஸ் தான் சொல்லிக் கொடுக்கணும். Choice based credit system is one of the best system. They have to understand that. அவங்களுக்கு அதை தாண்டி ஒரு சின்ன குறை இருக்குது. அதாவது ஒரு ஃபஸ்ட்டு செமஸ்டரில் ஒரு பேப்பர் அரியர் இருந்தது, இல்லைனா அதுக்கு பேர் ரீஅப்பியரன்ஸு. அரியருன்ற வார்த்தை இல்லை இப்போது. அந்த ரீஅப்பியரன்ஸ்னால் என்னென்னா அவங்களுக்கு புரியல. அதையும் அவங்க வெப்பில் போய் பார்த்தாலோ இல்லை பிரின்சிபல்கிட்ட கலந்து ஆலோசித்தா தான் புரிஞ்சிக்க முடியும். அந்த ரீஅப்பியரன்ஸை தேர்ட் செமஸ்டரில் பண்ண முடியுன்ற வாய்ப்பு இருக்குது. அந்த தேர்ட் செமஸ்டரில் பண்ணுறதுனால அவங்களுக்கு எந்த குறையும் ஏற்படாது. அதனால் அவங்களுடைய மதிப்பெண்கள் கூடுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அதை அவங்க புரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நாங்கள் இந்த வல்லுநர் குழுவோடு ஆலோசித்து அந்த மாதிரி வேண்டான்னு அவங்க நினைக்கிற பொழுது அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு நாங்கள் யோ யோசிக்கணும்.
இதுல கோரிக்கை வந்து அரியர்ஸ் எக்ஸாம் வந்து எழுதுனா அதே அடுத்த செமஸ்டர்ல எழுதக்கூடிய வாய்ப்பு வரணும் அப்படின்னு கேட்குறாங்க.
சார், அதாவது நீங்க கொண்டு வந்த திட்டம்
அதான் அது மாதிரி பண்ணால் அது ஒரே நிமிஷம் அரிய exactly you you exactly you are right.
அதெல்லாம் ஒட்டுமொத்தமாக வரும்போது குறைந்த
இல்லை இல்லை மூணு அரியர்லாம் இல்லை, ஒரு குறிப்பிட்ட பேப்பரை ரீஅப்பியர் தான் பண்ண முடியும். It is not arrear. Please நல்லா புரிஞ்சுக்கோங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க தயவுசெய்து.
செவன்
இதுக்கு பேர் அப்பியரன்ஸே கிடையாது. அவங்களுக்கே புரியல. அவங்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய அளவுக்கு வகுப்பில் இருக்கிற ஆசிரியர்களும் அந்தந்த கல்லூரி முதல்வர்களும் தான் சொல்ல முடியும். ரீஅப்பியரன்ஸுன்றதில் அவருக்கு மாணவருக்கு மதிப்பெண் அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒருத்தர் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒருத்தர் ஃபெயில் ஆகிறாரு அப்படின்னா ரெண்டு காரணம் தான். ஒன்று, அந்த குறிப்பிட்ட பாடத்துக்கு அவருக்கு புரிதல் இல்லாமல் இருக்கலாம். இரண்டாவது, அவருக்கு தனிப்பட்ட பிரச்சனைகள் இருந்து அந்த தேர்வு எழுத முடியாமல் போயிருக்கலாம். இதுதான் நடைமுறை உண்மை. தேர்வு எழுத முடியாமல் போச்சுன்னா அவர் அடுத்த வருஷம் எழுதுறது தான் அவருக்கு கம்ஃபர்டபுள். ஏன்னா அவர் அந்த பாடத்திட்டத்தை திருப்பியும் போய் படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்குது. அதே மாதிரி அவருக்கு சரியாக புரியாமல் ஃபெயில் ஆகிறாருன்னா கண்டிப்பாக அவர் அந்த பாடத்திட்டத்தில் போய் வகுப்பில் உட்கார்ந்தாதான் அவருக்கு நல்லா புரியும். அவருக்கு நிறையா அந்த அசஸ்மெண்ட் மார்க்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைனா அந்த பழைய அசஸ்மெண்ட்டை போட்டு செகண்ட் செமஸ்டரில் எழுதுனா திருப்பியும் செகண்ட் செமஸ்டரில் கொடுக்கக்கூடிய கொஸ்டின் பேப்பரு டஃப்பாக இருக்குன்னு வந்து நிற்பாங்க. அந்த செகண்ட் செமஸ்டரில் இந்த ஃபஸ்ட் செமஸ்டர் அரியர்னு நினச்சிக்கிட்டு செகண்ட் செமஸ்டரில் எழுதணும்னு போராடினாங்கன்னா செகண்ட் செமஸ்டரில் இன்னொரு கொஸ்டின் பேப்பர் தான் கொடுக்கணும். அந்த கொஸ்டின் பேப்பரை எல்லாத்தையும் வச்சு நடத்துறதுக்கு எங்களுக்கு ரெண்டரை மாதம் ஆகுது. இந்த ரெண்டரை மாதமும் அவங்களுக்கு ஒரு பெரிய இடைவெளியை ஏற்படுத்தும். அவன் ஒரு தேர்ட் இயரில் இருக்கிற பையனுக்கு அந்த ஒரு பர்டிகுலர் பேப்பருக்காக அவன் ரெண்டு மாதம் காத்திருக்க வேண்டியிருக்கும். இதெல்லாம் நாங்கள் ஆலோசித்து வல்லுநர்கள்லாம் சொன்னபடி தான் இதை கொண்டாந்துருக்குறோம் இந்த பாடத்திட்டத்தை. இந்த பாடத்திட்டம் என்னென்னு அவங்களுக்கு நீங்கள் தான் தெரியப்படுத்தணும். இந்த மீடியாவில் நாங்கள் பேசுகிறத அவங்களுக்கு போட்டு கேட்டால் அவங்களுக்கு கொஞ்சம் புரியலாம்.
சார், இப்ப நீங்க கொண்டு வந்த திட்டம் மாணவர்களுக்கு புரியலன்னு சொல்றீங்க. இப்ப இதை புரிய வைக்க வேண்டிய பணியை செய்ய வேண்டியது யாரு?
கண்டிப்பாக புரியல. அந்த பணியை செய்ய கல்லூரி கல்லூரி செய்யலாம், நாங்களும் செய்யலாம்.
கல்லூரிகள் அந்த வேலையை செய்யலைன்னா
நாங்கள் திருப்பியும் அவங்களுக்கு எடுத்து சொல்லலாம் இந்த திட்டத்தினுடைய அட்வான்டேஜஸ், அதாவது இதனால் உண்டான நல்ல வழிமுறைகள் என்ன, அவர் நிறைய மார்க் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கல்லூரிகள்
அதை அவர் புரிஞ்சுக்கணும் முதல்ல அந்த மாணவர்.
இல்ல, கல்லூரிகள் வந்து இதை முதல்ல வந்து சொல்லணும் இல்லையா?
கல்லூரி முதல்வர் கல்லூரி முதல் அதான் கல்லூரி முதல்வர்களுக்கும் அதை கொண்டு போய் சேர்க்கணும்.
அது அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கப்படும்?
நாங்கள் நெட்டில் போட்டிருக்கோம், நெட்டில் பார்த்து அவங்களே தனிப்பட்ட முறையில் புரிஞ்சுக்கலாம். இதை தாண்டி நீங்கள் ஒரு எக்ஸ்ப்ளனேஷனாக கொடுக்கணுன்னா நாங்கள் ஒரு எக்ஸ்ப்ளனேஷனாக கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கோம்.
சார், மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் சாய்ஸ் கிரெடிட் பேஸ் சிஸ்டம் அதெல்லாம் வந்து அரியர்ஸ் வந்து அடுத்த இதுலேயே அனுமதிக்கிறாங்களே, அந்த இதில் அதே போல் கொண்டு வரலாங்க.
இந்த திட்டம் மற்ற கல்லூரி மற்ற ஸ்டேட்ல இருக்கா சார்?
ஒவ்வொரு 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 பல்கலைக்கழகமும் ஒவ்வொரு அணுகுமுறையை தான் எடுப்பாங்க. அவங்க ஒரு அணுகுமுறை எடுத்திருக்காங்க, நாங்கள் ஒரு அணுகுமுறை எடுத்திருக்கிறோம். அந்த அணுகுமுறை மாணவருக்கு நல்லதை சேர்க்குமா, ஒரு இன்ஜினியரிங் மாணவனுக்கு நல்லதை சேர்க்கணுமான்னு தான் யோசிக்கிறோம். இப்போ நான் ஒரு ஆர்ட்ஸ் டிகிரி படிக்கணும்னு நினைக்கும் பொழுது நான் போய் எங்கே வேணாலும் சேர்ந்துக்கலாம், எந்த யூனிவர்சிட்டியில் வேணாலும் சேர்ந்துக்கலாம். அதுக்குண்டான தேவைகள், அதுக்குண்டான அணுகுமுறைகள் வித்தியாசப்பட்டது.